நொறுங்கிய உள்ளத்தை இறைவா, நீர் அவமதிப்பதில்லை. நொறுங்கிய உள்ளத்தை இறைவா, நீர் அவமதிப்பதில்லை. கடவுளே, உமது பேரன்புக்கு ஏற்ப எனக்கு இரங்கும். உமது அளவற்ற இரக்கத்திற்கேற்ப என் குற்றங்களை துடைத்தருளும். என் தீவினை முற்றிலும் நீங்கும்படி என்னை கழுவியருளும். என் பாவம் அற்றுப்போகும்படி என்னை தூய்மைப்படுத்தியருளும். நொறுங்கிய உள்ளத்தை இறைவா, நீர் அவமதிப்பதில்லை. நொறுங்கிய உள்ளத்தை இறைவா, நீர் அவமதிப்பதில்லை. கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும். உறுதிதரும் ஆவியை புதுப்பிக்கும் ஆவியை என்னுள்ளே உருவாக்கியருளும். உமது முன்னிலையிலிருந்து என்னை தள்ளிவிடாதேயும். உமது தூய ஆவியை என்னிடமிருந்து எடுத்து விடாதேயும்.
நொறுங்கிய உள்ளத்தை இறைவா, நீர் அவமதிப்பதில்லை. நொறுங்கிய உள்ளத்தை இறைவா, நீர் அவமதிப்பதில்லை. ஏனெனில் பலியினால் உம்மை மகிழ்விக்க முடியாது. நான் எரிபலி செலுத்தினாலும் நீரதில் நாட்டம் கொள்வதில்லை. கடவுளுக்கேற்ற பலி நொறுங்கிய நெஞ்சமே. கடவுளே, நொறுங்கிய குற்றமுணர்ந்த உள்ளத்தை நீர் அவமதிப்பதில்லை. நொறுங்கிய குற்றமுணர்ந்த உள்ளத்தை நீர் அவமதிப்பதில்லை. நொறுங்கிய உள்ளத்தை இறைவா, நீர் அவமதிப்பதில்லை. நொறுங்கிய உள்ளத்தை இறைவா, நீர் அவமதிப்பதில்லை.
இறையேசுவில் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்வில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்வு கொள்கின்றேன். இன்றைய திருப்பாடல் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொள்ள இருக்கக்கூடிய பகுதியானது thirupadal 51. இந்த திருப்பாடலானது மொத்தம் 19 இறை வாக்கியங்களை கொண்டதாக இருக்கிறது. இன்றைய தியானத்திற்கு நாம் 6 இறை வாக்கியங்களை எடுத்து தியானிக்க நாம் அழைக்கப்பட்டவர்களாக இருக்கின்றோம். இந்த திருப்பாடலின் பல்லவி நமக்கு ஒரு அரிய ஒரு செயல்பாட்டை நமக்கு எடுத்து காண்பிக்கின்றது. நொறுங்கிய உள்ளத்தை இறைவன் அவமதிப்பதில்லை என்பதை அழகுற எடுத்து காண்பிக்கின்றது. ஒரு மனம் மாறக்கூடிய அந்த பாவியின் நிலை எவ்வாறு இருக்கும் என்பதை தெல்ல தெளிவாக எடுத்து காண்பிக்கப்படுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாழ்வில் எவ்வாறு இருந்தார், பாவிகளை மன்னித்து அவர்களை தூய வாழ்வுக்கு அழைத்துச் செல்பவராக இருந்தார் என்பதை நாம் பார்க்கின்றோம். அதைத்தான் இன்றைய திருப்பாடல் பல்லவி நமக்கு எடுத்து காண்பிக்கின்றது. நொறுங்கிய உள்ளத்தை இறைவன் தேடி வந்து அதை மீட்பவராக இருக்கின்றார். இன்றைய 6 வாக்கியங்களின் வழியாக 3 படிப்பினைகளை நாம் கற்றுக்கொள்ள அழைக்கப்பட்டவர்களாக இருக்கின்றோம். முதலாவது, பாவத்திலிருந்து தூய்மைப்படுத்துதல். இரண்டாவது, தூய ஆவியால் நிரப்பப்படுதல். மூன்றாவது, கடவுளின் இரக்கத்தை உணர்ந்து கொள்ளுதல். இந்த மூன்று படிப்பினையும் எவ்வாறு ஒரு பாவியானவன் பெற முடியும் என்பதை அழகுற இந்த திருப்பாடல் எடுத்து காண்பிப்பதாக இருக்கிறது. ஏனென்றால் தன்னுடைய பாவ நிலையை உணர்ந்து இறைவனிடம் வருகின்ற பொழுது இறைவன் தன்னுடைய இரக்கத்தை காண்பிப்பவராக இருக்கின்றார். அதனால்தான் இன்றைய அந்த முதல் படிநிலையாக சிந்திக்கின்றது பாவத்திலிருந்து தூய்மைப்படுத்துதல். ஆனால் இந்த பாவத்திலிருந்து நாம் தூய்மைப்பட வேண்டும் என்றால் முதலில் நான் பாவம் செய்துள்ளேன் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள அவசியமாக இருக்கிறது. பல நேரங்களில் நாம் செய்த பாவங்களை ஏற்றுக்கொள்ள தயங்குகின்ற பொழுது இறைவனுடைய பேரன்பை நாம் மறந்தவர்களாக, அவருடைய இரக்கத்தை நம்முடைய வாழ்வில் உணராதவர்களாக இருக்கின்றோம். இதைத்தான் சீராக் புத்தகம் அதிகாரம் 4 இறைவாக்கியம் 26 நாம் இவ்வாறு வாசிக்கிறோமே, உன் பாவங்களை அறிக்கையிட வெட்கப்படாதே என்று கூறப்படுகிறது. இந்த திருப்பாடலானது பாவத்திலிருந்து மீண்டு இறைவனுடைய இரக்கத்தை நாம் பெற்றுக்கொள்ள அழைப்பு கொடுப்பதாக இருக்கிறது. இரண்டாவது படிப்பினையாக நாம் பார்க்கின்ற பொழுது, உமது தூய ஆவியை என்னிடமிருந்து எடுத்து விடாதே என்று இந்த திருப்பாடலில் 11வது இறைவாக்கியம் நமக்கு எடுத்து காண்பிக்கப்படுகிறது. அப்படி என்றால் நாம் தூய்மையான வாழ்வு வாழ்கின்ற பொழுது, தூய ஆவியால் நிரப்பப்பட்டு நாம் செயல்படுகின்ற பொழுது இறைவனுடைய ஆசீர் அளப்பெரிய நம்மில் செயல்படுவதை நாம் பார்க்கின்றோம். இதைத்தான் ரோமையருக்கு எழுதப்பட்ட திருமுகம் அதிகாரம் 8 இறைவாக்கியம் 9 தெல்ல தெளிவாக எடுத்து காண்பிக்கப்படுகிறது. கிறிஸ்துவின் ஆவியை கொண்டிராதோர் அவருக்கு உரியவராக இருப்பதில்லை என்று கூறப்படுகிறது. அப்படி என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பேரன்பை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் இறைவனின் ஆவியால் நாம் இயக்கப்படுபவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் பல நேரங்களில் நாம் இறைவனுடைய ஆவியால் இயக்கப்பட்டு கொண்டிருக்கின்றோமா, அல்லது இந்த உலக செயல்பாடுகளை தன்னுடைய வாழ்வில் நாம் கையளித்தவர்களாக இருக்கின்றோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் பல நேரங்களில் தூய ஆவியின் வல்லமையால் நாம் நிரப்பப்படாமல் இருப்பதற்கு முக்கிய காரணமாக இருப்பது நம்முடைய பாவ சூழ்நிலையை ஏற்றுக்கொள்ளாதவர்களாக இருப்பதுதான். இன்றைய திருப்பாடலின் பல்லவியில் நாம் பார்க்கின்றோமே, நொறுங்கிய உள்ளத்தை இறைவா நீர் அவமதிப்பதில்லை என்று கூறப்படுகிறது. நாம் எவ்வாறு நம்முடைய பாவ வாழ்வை ஏற்றுக்கொண்டு நான் பாவம் செய்தேன், என்னை மன்னியும் இறைவா என்று நாம் வருகின்ற பொழுது இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பவராக இருக்கிறார். அவருடைய இரக்கத்தை நம் மீது நிறைவாக பொழிபவராக இருக்கின்றார். இதைத்தான் லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் 6 இறைவாக்கியம் 36 நாம் வாசிக்கின்றோமே, உங்கள் வானக தந்தை இரக்கமுள்ளவராயிருப்பது போல நீங்களும் இரக்கமுள்ளவர்களாக இருங்கள் என்று கூறுகிறார். அப்படி என்றால் அவருடைய இரக்கத்தை நாம் பெற வேண்டும் என்றால், அவருடைய ஆவியானவரின் தூண்டுதலால் நாம் செயல்பட வேண்டும் என்றால், நம்முடைய வாழ்வின் பாவங்களை எல்லாம் நாம் அப்புறப்படுத்த வேண்டும் என்றால், இறைவன் மீது முழுமையான நம்பிக்கை கொண்டவர்களாக, அவருடைய பேரன்பை உணர்ந்தவர்களாக நம்முடைய பாவத்தை நாம் ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் இந்த மூன்று படிப்பினைகளையும் நம்முடைய வாழ்வில் எடுத்து காண்பிக்க முடியும். அதைத்தான் இன்றைய திருப்பாடல் தாவீது அரசர் தன்னுடைய பாவ நிலையை உணர்ந்து கொள்கிறார். அதன் விளைவாக இறைவா என்னை மன்னியும், உமது பேரன்பிற்கு ஏற்ப நான் வாழாமல் விருந்து விட்டேன் என்று அவர் அழுது புலம்புவதை இந்த திருப்பாடல் அழகாக எடுத்து காண்பிக்கின்றது. பிரியமானவர்களே, நாம் மனம் வருந்தி இறைவனிடம் வருகின்ற பொழுது நம்முடைய பாவங்களை இறைவன் மன்னித்து நம்முடைய நொறுங்கிய உள்ளத்தை இறைவன் ஒருபோதும் அவமதிக்காமல் தன்னுடைய பேரன்பாலும் இரக்கத்தாலும் வழிநடத்திருக்கிறார் என்பதை உணர்ந்தவர்களாக மன்றாடுவோமாக. எங்களை எந்நாளும் நேசித்து வழிநடத்தும் எங்கள் அன்பின் பரலோக தந்தையே, பல நேரங்களில் நாங்கள் எங்களுடைய வாழ்வில் பாவத்தை நாங்கள் செய்தோம் என்று ஏற்றுக்கொள்ள தயங்கியவர்களாக இருக்கிறோம். உம்முடைய தெய்வீக இரக்கத்தை மறந்தவர்களாக இருக்கின்றோம். ஆனால் நீர் விடுதலை பயணம் 34:6 நாங்கள் வாசிக்கின்றோமே, ஆண்டவர் இரக்கமும் பரிவும் உள்ள இறைவன், சினம் கொள்ள தயங்குவோர் என்பதை நாங்கள் உணர்ந்தவர்களாக இல்லாமல் இருந்திருக்கிறோம். உம்முடைய பேரன்பை நாங்கள் மறந்தவர்களாக, பாவத்தில் தன்னை கையளித்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையை மாற்றி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களுடைய பாவத்தை போக்குவதற்காக தன்னுடைய இன்னுயிரையே தந்தார் என்பதை உணர்ந்தவர்களாக நாங்கள் எங்களுடைய வாழ்வில் பாவத்திலிருந்து நாங்கள் சென்று நல்ல ஒரு தூய்மையான வாழ்விலிருந்து நாங்கள் அழைக்கப்பெற எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.